ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் டோஃபு கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டிலையே நான் ரெடி பண்ண டோஃபு. சோயாவை வந்து ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி பால் எடுத்து அதிலேருந்து நான் டோஃபு ரெடி பண்ணியிருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால்சியம், இரும்பு சத்தெல்லாம் ரொம்ப இதில் வந்து நிறைய இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பன்னீருக்கு பதிலாக இந்த டோஃபு பன்னீர் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு இருக்கும். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா எல்லாமே டோஃபுல நல்லா படணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம டோஃபு வந்து எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக பொரிச்சிட்டு அப்புறம்தான் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு மசாலா போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற டோஃபு கொஞ்சம் புளிப்பாக ஒரு மாதிரி இருக்கும். வீட்டில் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போது மசாலா எல்லா டோஃபுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம டோஃபுவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வந்து இதை வந்து கொஞ்சம் நிறையா இருக்கிறதுனால 2 வாட்டிக்காக பொரித்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் தோசைக்கல்லில் கூட போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்கும் போது நமக்கு பன்னீர் பாலில் செய்கிற அந்த பன்னீர் வந்து அப்படியே எண்ணெய் குடிக்கும். இது எண்ணெயே குடிக்காது உங்களுக்கு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா 2 பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு சன்னி வச்சு நல்லா எண்ணெயெல்லாம் வடித்து விட்டு எடுத்துக்கோங்க. இது எண்ணெயெல்லாம் குடிக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம கடையில் இந்த டோஃபு வாங்கணுன்னா கண்டிப்பாக ஒரு பாக்கெட்டு 80 ருபீஸ் இருக்கும். இது ஒரு 4-5 பாக்கெட்டு வரைக்கும் எனக்கு வந்துச்சு. 80 ருபீஸ்னால் உங்களுக்கு இதுவே ஒரு 400 ஆகிடும். நான் இது வந்து செய்கிறதுக்கு எனக்கு வந்து வெறும் 60 ரூபாய் தான். அரை கிலோ சோயாபீன் வாங்கி ஊற வச்சுட்டு அதை ஆட்டி எடுத்து செஞ்சது. இப்போ அடுத்த பேட்சும் இந்த மாதிரி நம்ம போட்டு பொரிச்சுக்கலாம்.
நம்ம இந்த டோஃபு இப்போ வெறுமனே கூட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உப்பு காரம்லாம் சேர்ந்து. இப்போ இந்த எண்ணெயிலையே ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும், ப்ரௌனாக அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. நான் ஒரு 3 தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த டோஃபு கிரேவி வந்து நமக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் சப்பாத்தி, ரோட்டி, நான், பரோட்டா இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெறுமனே ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். இப்போ இதில் உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது அவ்வளோ காரம் இருக்காது. அப்புறம் மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தக்காளி அரைச்சி அந்த தண்ணியும் கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த டோஃபுவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கிரேவி கூட இந்த டோஃபுவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்படியே மூடி போட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. 10 நிமிஷத்தில் நம்ம டோஃபு கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடும். ஃபைனலாக நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக தூவி இறக்கிக்க வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சோயா பன்னீர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.